பிக் பாஸ்ல இன்னைக்கான 2வது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோ வந்து முதல் ப்ரோமோவோட கன்டினியூட்டியா வந்திருக்கு. இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரம்யா அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல அழுது வந்து பார்த்துட்டீங்கன்னா, நான் பிக் பாஸ் ஹவுஸ்ல இனிமே இருக்கலப்பா, நான் வெளிய போறேன் அப்படிங்கிற ரேஞ்சில பேசியிருக்காங்க. என்னால முடியல. இந்த அளவுக்கு வந்து வார்த்தையால கொல்றாங்க. என்னால எவ்வளோ தான் என் ஹார்ட் தாங்கும். என்னால முடியல. நான் வந்து வெளிய போறதுனா கூட வெளிய போயிடுறேன். இனிமே இந்த கேம்ல வந்து என்னால கன்டின்யூவா வந்து விளையாட முடியாது. அந்த அளவுக்கு நான் உடைஞ்சு போயிட்டேன். நேத்து நான் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் குடுத்தேன், எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டேன். ஆனா என்ன போய் இப்படி ஒவ்வொருத்தரும் வார்த்தையால கொல்றாங்க. ஸோ இது வந்து என்னால இனிமே என்னால இங்க வந்து சர்வே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கெமிக்கிட்டயும் நம்ம இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ஆரோராகிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பார்த்துட்டீங்கன்னா, என்ன சொல்றாங்க அப்படின்னா, விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்துட்டீங்கன்னா, ரொம்ப வந்து என்ன நேத்து பண்ணிட்டாரு, ஒண்ணுமே பண்ணல. ஆனா அவரு வந்து என்ன வந்து வொர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளஸ் ஃபைட்டர்ஸ்ல வந்து பார்த்துட்டீங்கன்னா, நம்ம ரம்யா அவர்கள் நேத்து தலைவியா இருந்தாங்க. மாயாவிஸ்ல வந்து பார்த்துட்டீங்கன்னா, விக்ரம் அவர்கள் தலைவரா இருந்தாரு. இந்த சைடு சமையல் ஸ்குவாட்ல வந்து பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா அவர்கள் தலைவரா இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நேத்து வந்து காயின் கொடுக்கப்பட்டுச்சு. அதில் வந்து மாப் மாயாவிஸ்ல வந்து அதிகமான காயின்ஸ் வாங்கியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நேத்து எந்த அளவுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட்டு கேமை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஒஸ்ட் அப்படின்னு தேர்ந்தெடுக்கணும். அதன் அடிப்படையில் ரம்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டாகவும் பிரஜன் அவர்கள் வந்து பெஸ்ட்டாகவும் நேற்று பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டுச்சு. அது ரம்யா வந்து ஒஸ்ட்னு கொடுத்தது வந்து நம்ம விக்கல்ஸ் விக்ரம். விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா மாப் மாயாவிஸ்ல வந்து இருக்காரு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரம்யா சொன்னதுக்கப்புறம் ரம்யா போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு விக்ரம சொல்ல, அங்கே அந்த வந்துட்டுனா நல்லா பெஸ்ட்டாக பண்ணது வந்து யாரு அப்படின்னா அமித் அவர்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாப்லையும் சொல்லிட்டாங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தராக வந்து சொல்லும்போது ரம்யா சரியில்லை, ரம்யா சரியில்லைன்னு சொல்லும்போது 6 வாரமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணல அப்படின்னு சொன்னதுனால தான் நான் வந்து நேற்று வந்து நான் அந்த அந்த கேங்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 குரூப்பாக பிரித்து விட்டதில் நான் வந்து தலையாக ஏற்றுக்கிட்டு பெஸ்ட்டை வந்து கொடுத்தேன். அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணேன். ஆனால் ரம்யா என்ன வந்து அழுவ வச்சுட்டாங்க. அது வந்து பார்வதியும் சரி, விக்ரமும் சரி, கனி எல்லாருமே வந்து என்னையவே தான் சொல்கிறாங்க. நான் அந்த அளவுக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. நான் நேற்று எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாப் மாயாவிசில் இருக்கக்கூடிய நம்ம இவர்கிட்ட கமருதீன்கிட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா குறைய சொல்கிறாரு. நேற்று விக்ரம் வந்து நீயே சொல்ல, அவர் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணார், என்டர்டைன்மெண்ட் பண்ணார், ஹார்ட் ஒர்க் பண்ணாருன்னு சொல்லி ஒன்றுமே பண்ணல. ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, எவ்வளோ தான் என்னை வந்து குத்துவாங்க குடையுவாங்க, இன்னுமே என்னால் அங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு மேலே வெறியாவி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீக்கில் ஓட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. போன வீக்கும் வெளியேறது தான். ஆனால் திவாகர் வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க. எதன் அடிப்படையில் பண்ணாங்கன்னு தெரியல. ரம்யாவுக்கு ஓட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு அன்அஃபிஷியல் ஓட்டு அடிப்படையில். இந்த வீக்கில் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி எலிமினேட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது போன வீக்லேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் நடக்கல. இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களா வந்து போயிடுவாங்க போல தெரியுது. ஒரு டாஸ்க் நடக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியே போன வாரம் வந்து சொல்லியிருப்பாரு. யாரை இவரை வந்து திவாகரை வந்து நீ வந்து ஒரு டாஸ்க் நடக்கும்போது அதில் விளையாடாம நான் விளையாட மாட்டேன் அப்படின்னு போனால் அந்த டாஸ்க் எதுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடிஞ்சிருப்பாரு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரம்யாவும் பண்ணுறாங்க. என்னால் முடியலப்பா, நம்ம இங்கே இருக்கல, என்னை வெளியே விடுங்க, நான் வெளியே போகிறேன் சாமி, இவங்களோடலாம் குப்பை கொட்ட முடியாது அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ரம்யா பேசுகிறாங்க. எப்பயுமே ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குறை சொல்கிறாங்க அப்படின்னா டக்குன்னு போயிட்டு அவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் என்னென்ன குறை சொன்னாங்களோ அவங்களே வந்து குறை சொல்கிறத வழக்கமாக வச்சிருப்பாங்க. இதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இதுக்கு எப்படின்னா இனிமேல் எப்படிமா சர்வே பண்ண போகிறேன் அப்படின்னு தான் தெரியல.